So at last என் டோர்னமெண்டோட கடைசி ஃபர்ஸ்ட் ரவுண்ட் மேட்ச் அப்படின்னே சொல்லலாம். இங்கே CETTIPITCHAMPATTI Sethupathi memorial versus bad 11s Annur. So bad 11s Annur Coimbatore team, இங்கே CETTIPITCHAMPATTI Pudukkottai district team. So ரெண்டு ஸ்ட்ராங்கஸ்ட் டீம் அப்படின்னே சொல்லலாம். இந்த மேட்ச் 8 ஓவர் கொடுத்துருக்காங்க. ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது மாலையீடு தளபதி, நான் ஸ்ட்ரைக்கில் வெங்கட். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண இங்கே Hanish first one up to yorking லென்த்துக்கான try. ஒரு ட்ரை மைண்ட் செட்டுக்கு போய் ஃபர்ஸ்ட் பால் ஒரு சிங்கிளோட ஸ்டார்ட் பண்ணுறாங்க இந்த மேட்சை. இங்கே ஓப்பனிங் பேட்ஸ்மேன் வந்தால் வெங்கட் அவர் மீட் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன் இன்சரேஜில் விக்கெட்டுங்க. ஃபர்ஸ்ட் பால்லே துரிதமாக வேலை பார்த்துருக்காங்க. இங்கே விக்கெட்டை இழக்கிறாரு வெங்கட் அன்ஃபார்ச்சுனேட்லி. ஒன் டவுன் பேட்ஸ்மேனா இங்கே தீபன் ஃபர்ஸ்ட் பாலே சுற்றிக்கிட்டுக்கான ட்ரை, ஆனால் பேட்டில் படலங்க, டாட் பால் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் பிகேந்திர ஸ்டம்பில் ஸ்கூப்பு தெளிவாக ஆட்டாரு, ஆனால் ஃபீல்டர் கரெக்டாக ஸ்டாப் பண்ணிட்டாங்க. நல்ல எஃபோர்ட் ஃபீல்டர்கிட்ட இருந்து ஒரு ரன். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக இங்கே படையெடுத்து ஆடியன்ஸ் கூட்டம் வர ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லலாம். அந்த கிரவுண்டில் மேக்ஸிமஸுக்கு மேட்ச் நடந்துச்சு. ஸோ முடிஞ்சுன்னு நினைக்கிறேன். எல்லா ஆடியன்ஸும் இங்கே அப்படியே வர ஆரம்பிச்சிட்டாங்க கிரவுண்டு. ஸோ டோர்னமெண்ட் ஃபுல்லாகவே நிறைய ஆடியன்ஸு எல்லா மேட்சுமே பார்க்குறாங்க. ரெண்டு கிரவுண்டு பக்கத்து பக்கத்தில் அப்படிங்கும்போது ஸோ மொத்தமாக சேர்த்து ஒரு 1000 பேர்கிட்ட இருப்பாங்கன்னு சொல்லலாம் மொத்த audience. Next one full toss ball, நேருக்கு நேர் மிட் விக்கெட்டில் அடிச்சிருக்காங்க. அங்கே ஃபீல்டர் நல்ல ஸ்டாப். அகைன் மலையடு கார்த்தி பேட்லேருந்து வர ஒரு சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஹனிஸ் டு தீபன். ஸ்கூப்புக்கான ட்ரை இந்த முறை தெளிவாக பேட்டில் போட்டார். முன்னாடியே கமிட்டட் ஷாட் தெளிவாக ஆடி இருக்கான்னு சொல்லலாம். ஒரு பவுண்டரி இங்கே. Super first power play over பவுண்டரியோட எங்கள் முடிவுக்கு கொண்டு வந்திருக்காங்க CETTIPITCHAMPATTI சேதுபதி மெமோரியல். முதல் ஓவருக்கு 7 ரன் அடிச்சிருக்காங்க ஒரு விக்கெட்டோட. அப்படின்னு பார்க்கும்போது இங்கே அன்னூர் பக்கமாக நல்லா ஸ்டார்ட் பவுலிங்கில். செகண்ட் பவர் பிளே போட்டு ஸ்டார்ட் பண்ணால் எங்கள் கிரி ஃபாஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. எதிர்காத்துல பந்து போயிருந்தா பவுண்டரிக்கு எதிர்த்து அடிச்சார் லாங் ஆஃப்ல. ஃபீல்டர் போய் ஸ்டாப் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ விண்டு இல்லைன்னா கண்டிப்பாக இது பவுண்டரிக்கு வாய்ப்பு அதிகமாக இருந்திருக்கும். மூணாவது ரன் ஓடிக்க இருக்காங்க, ஃபாஸ்ட்டாகவே ஓட்டாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் பால்லே இங்கே ஒரு 3 ரன் ஓடி இருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் இப்போ சைக்கிள் தீபன், இதுக்கு முன்னாடி ஒரு பவுண்டரி அடித்த பேட்ஸ்மேன். இந்த முறையும் கமிட்டட் ஷாட், ஆனால் அங்கே ஃபீல்டரை தெளிவாக வச்சிருக்காங்க. ஸ்கொயர் லெக்கில் ஃபாஸ்ட்டாக விரட்டி வந்து பிடிச்சாங்க. ஒரு சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் பாஸ்டாருங்க, நேருக்கு நேர் ஆப்போசிட் காற்று டிராவல் ஆகுதா, ஃபீல்டர் விரட்டி போயிட்டாங்க. ஸோ காற்று ரொம்ப ஃபேவராக ஸ்கொயர் லெக்கில் அடிச்சுக்கிறதுக்கு அப்படிங்கிற பட்சத்தில் நேருக்கு நேர் அடித்தா ட்ராவல் ஆக மாட்டேங்குது. ஸோ விண்டே கொஞ்சம் உள்ளே இழுத்துட்டு வந்துடுதுன்னு சொல்லிடலாம். இங்கே பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஏந்தி விட்டுருக்காரு. அகைன் நேருக்கு நேர் தான் போயிருக்காங்க. டிராவல் ஆகி போகுதா, ஃபீல்டர் பாலுக்கு போனார், ஸ்டாப் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இந்த ball 2 run. Next one again long ஆஃபுக்கு தான் போயிருக்காங்க. ஸோ விண்டு இந்த பக்கம் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க ஃபுல்லாக ஒயிட் கோடு வரைக்கும் இழுத்து போடுறாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் ஸ்கொயர் லெக்கில் ஆட முடியல, நேருக்கு நேர் தான் போக வேண்டிய சூழ்நிலையாக போகுது. ஒன் மோர் டபுள் இங்கே ஓடி எடுக்கிறாங்கன்னு சொல்லலாம். இங்கே பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஸ்கொயர் லெக்கில் திருப்பிட்டு போயிருக்காரு. சிங்கிள். 2 ஓவருக்கு 17 அடிச்சிருக்காங்க செட்டிப்பிச்சம்பட்டி சேதுபதி மெமோரியல். ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் செம்ம ஹைட்டு போயிருக்கு. விக்கெட்டுக்கு வாய்ப்பா அங்கே ஃபீல்டர் பூஸ்டாருங்க. நல்லா டேக் அண்ட் தீபனோட விக்கெட்டை இங்கே இழக்கிறாங்க. நியூ பேட்ஸ்மேனா இங்கே ராஜ்கமல். சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா அங்கே ஃபீல்டர் கீப்பர் போயிட்டாருங்க. நல்லா டேக் அண்ட் அடுத்தடுத்த பால்ல அடுத்தடுத்த விக்கெட்டை இழக்கிறாங்க இங்கே செட்டிப்பிச்சம்பட்டி. நியூ பேட்ஸ்மேனா இங்கே அம்ஜத். ட்ரைவ் மைண்ட் செட் போயிருக்காரு. ஃபர்ஸ்ட் பாலே சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருந்தாங்க. மிஸ்ஃபீல்டு பண்ணிட்டாருங்க. ஸோ ஃபுல்லாக இங்கே விண்டு ஃபேவராக ரைட் ஹேண்ட் பேட்ஸ்மேனுக்கு அடிக்குது அப்படிங்கிற பட்சத்தில் தெளிவாக ஆடி இருக்காரு. ஒரு டிரைவ் ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு பவுண்டரி கொண்டு வந்திருக்காரு இங்கே அம்ஜத். நெக்ஸ்ட் ஒன் கொஞ்சம் தாங்க ஸ்டம்பில் போட்டிருக்கோம், இல்லைன்னா பவுண்டரி போயிடுச்சு. லக்கி பவுண்டரி அப்படின்னு தான் சொல்லணும் இந்த முறை இங்கே. நெக்ஸ்ட் ஒன் தெளிவாக தரையில் ஆடி இருக்காரு. ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் ஒட்டம்பு லைனில் ஸ்டெம்பு லைனில் வந்தார். அதை பார்த்து தெளிவாக பேட்டில் ஆட்டு போயிருக்காங்க இங்கே கார்த்தி. ஒரு சிங்கிள். 3 ஓவருக்கு 27 அடிச்சிருக்காங்க இங்கே. நாலாவது ஓவர் போட இங்கே ராகுல். பால் வந்த பக்கமாக ஒரு ஸ்லைஸ் பண்ணியிருக்கான்னு சொல்லலாம். லேட் கட்டு கரெக்டாக பேட்டை வச்சார். கண்டிப்பாக ரெண்டாவது ரன் ஓடிடுவாங்க. 2 ரன். நெக்ஸ்ட் ஒன் சுற்றி இருக்கான ட்ரை. செம்ம பாஸாக வந்துட்டுன்னு சொல்லலாம். பேட்ஸ்மேனுக்கு டைமிங் கிடைக்கல. ஒரு டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஆஸ்டாருங்க பிகைண்ட் ஸ்டம்பில். சான்ஸ் ஃபார் கண்டிப்பாக தாண்டி போகிறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். அம்பே செக் பண்ணி கொடுப்பாங்க இங்கே. ஸோ பிகைண்ட் ஸ்டம்பில் எங்கள் முதல் ஆறை பதிவு பண்ணியிருக்காரு Malaiyadi Karthi. Run machine. Next one ட்ரைவுக்கு போயிருக்காரு எக்ஸ்ட்ரா கவரில். ஸோ ஒரு சின்ன கேப்பு ஃபீல்டருக்கு பக்கத்தில் போய் ஒரு பவுண்டரி போயிடுச்சுங்க. ஸோ எதிர்காத்தா இருந்தாலும் கான்ஃபிடண்ட்டாக அடிச்சிருக்காரு மாலையடி கார்த்தி பேட்லேருந்து ஒரு பவுண்டரி இங்கே. நெக்ஸ்ட் ஒன் தட்டி விட்டு ரன்னு பார்த்தா திரும்பி வந்துடுவாங்க. Dot ball. Next one சாருங்க மாலையடி கார்த்தி ரன் மிஷின் பேட்லேருந்து ஒரு 6, மிகப்பெரிய 6ன்னு சொல்லலாம். ஸோ ரொம்ப தூரத்துக்கு அடிச்சிருக்காரு. இந்த ஓவரில் வர ரெண்டாவது 6. இதோட இந்த ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. 4 ஓவருக்கு 45 அடிச்சிருக்காங்க செட்டிப்பிச்சம்பட்டி சேதுபதி மெமோரியல். மேட்சுக்கான 5th over போட ரெண்டாவது ஓவர் போட்ட கிரி அவருக்கான ரெண்டாவது ஓவர் இங்கே. பாலோட ஃபர்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. கண்டிப்பாக ட்ராவல் ஆகிறது கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா ஆப்போசிட் விண்டே ஒரு பக்கம் இழுத்துட்டு வந்திருக்கும்னு சொல்லலாம். ஸோ காற்று இல்லைன்னா கிளியர் பண்ணுறதுக்கு அதிக சான்ஸாக இருந்திருக்கும்.
நீ பேட்ஸ்மேனாங்க கேரளா ரமேஷ் தெளிவாக தரையில் ஆட்டு போயிருக்காரு. ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் சுற்றிருக்கான ட்ரை, காலுக்குள்ளே பூந்து வந்திருக்கு. எக்ஸலண்ட் டெலிவரி அப்படின்னே சொல்லலாம் எங்கள் கிரி கையில் இருந்து. பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக ஏறி போய் நின்னாரு. எக்ஸ்ட்ரா கவரில் பாஸாக போய்க்கிருக்க பால் டிவைட் ஆயிடுச்சுங்க. ஃபீல்டரால் பிடிக்க முடியல. ஒரு பவுண்டரி. இந்த ஓவர்லேயும் ஒரு பவுண்டரியை கொண்டு வந்திருக்காரு மாலையடி கார்த்திங்க. Next one slower variation behind the ஸ்டம்பில் அப்படியே அடிச்சாரு. ஒரு பவுண்ட்ரிங்க. கரெக்டாக நம்ம தலைக்கு பின்னாடி அடிச்சாரு. நேருக்கு நேர் ஸ்டம்பில் ஒரு பவுண்ட்ரி. நெக்ஸ்ட் ஒன் குயிக்கராக வந்திருக்கு. பேட்டில் பட்டு தான் போணுச்சு. ஒரு சிங்கிள். 5 ஓவருக்கு இங்கே 55 அடிச்சிருக்காங்க CETTIPITCHAMPATTY. ஆறாவதோட ஃபர்ஸ்ட் ஒன். ஃபர்ஸ்ட் பாலே செம்ம ஹைட்டு போயிருக்கு. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா. அங்கே ஃபீல்டர் பால் வரைக்கும் போயிட்டு நல்லா டேக்கன், நல்லா அடிக்க இந்த பேட்ஸ்மேன் மாலையடி கார்த்தியோட விக்கெட் இங்கே பறி போயிருக்கு. பட் ரெஸ்பான்சிபிளாக மேட்ச் ஆடி எடுத்துகிட்டு போயிருக்காருன்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் ஒன் நியூ பேட்ஸ்மேனாக இங்கே இன்ஃபன்ட். ஃபர்ஸ்ட் பாலே சுற்றிக்கிட்டுக்கான ட்ரை, பேட்டில் பல்ல dot ball. Next one try ஆடி இருக்காரு. நேருக்கு நேர் ஒரு சிங்கிளாக தான் இருக்கும் அதிகபட்சம். நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி கவர்ஸில் தெரிச்சு போயிருக்கு. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா. அங்கே ஃபீல்டர் லைனில் வச்சுருந்தாரு, ஆனால் கேட்ச் மிஸ் ஆயிடுச்சு. ஒரு பவுண்ட்ரி. நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் ரமேஷுக்கு எங்கள் லைஃப் கிடைக்குதுன்னு சொல்லலாம். Kerala player. Chance for behind the ஸ்டம்பில் போயிடுச்சுங்க. One more boundary, back to back 2 பவுண்டரியை பதிவு பண்ணுறாரு இங்கே ரமேஷ். நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி லாங் ஆஃப்ல அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கிளியர் பண்ணி போகுதா இல்லை கேட்சுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா போஸ்டாருங்க. ஸோ இதுக்கு முன்னாடி கேட்சை பிடிச்சிருந்தா ஒரு 8 ரன் மிச்சமாயிருக்கும். இப்போ ஒரு 8 ரன் அடிச்சு கொடுத்துட்டு போயிருக்கான்னு சொல்லலாம் எங்கள் ரமேஷ். 6 ஓவருக்கு இங்கே 64 அடிச்சிருக்காங்க CETTIPITCHAMPATTY. ஏழாவது ஓவர் படம் எங்கள் அனீஸ். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பால் தெளிவாக சுற்றிக்கிறது, ரிவர்ஸ் ஸ்வீப் ஆடினார். ஒரு சிங்கிள். நீ பேட்ஸ்மேனாக வந்த அப்துல் இப்போ ஸ்ட்ரைக்கில். ஸோ இவரும் கேரளா பிளேயர்னு நினைக்கிறேன். ட்ரை வாட பார்த்தாரு, தெளிவாக போட்டிருக்காரு இங்கே அனீஸ். ஒரு டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் செம்ம ஹைட்டு போயிருக்கு. ட்ராவல் ஆகி போயிருந்தா இல்லை விக்கெட்டுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா லைனில் வச்சு போஸ்டாங்க. ஒன் மோர் நல்லா டேக் ஆன் அப்துல்லோட விக்கெட் இழக்கிறாங்க இங்கே. நீ பேட்ஸ்மேனா எங்கள் மனோஜ். ஃபர்ஸ்ட் பாலே ஒரு ஃபுல் டாஸ் ஸ்டப் அவுட் பண்ணி போய் அடித்தார். 2 ரன் ஓடி எடுத்திருக்காங்க இந்த பாலில். நெக்ஸ்ட் ஒன் சுற்றிருக்கான ட்ரை, பேட்டில் படலை. நிறைய சுற்றிக்கிட்டு யாருக்குமே இங்கே பேட்டில் படலை தெளிவாக. நெக்ஸ்ட் ஒன் Defence mind set கேப்பில் தட்டி விட்டு ஒரு சிங்கிள் ஓட்டாங்க இங்கே. 7 ஓவருக்கு 68 அடிச்சிருக்காங்க. ஃபஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர். ஃபர்ஸ்ட் பாலே நேருக்கு நேர் ஆஸ்டாருங்க. ஆப்போசிட் விண்டாக இருந்தாலும் எதிர்த்து அடித்து போயிடுச்சு இங்கே 6. எல்லாரும் கஷ்டப்பட்டாங்க நேருக்கு நேர் அடிக்கிறதுக்கு. ஸோ இப்போ ஆஸ்டாருங்க சோக்கு மனோஜ். செகண்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, பேட்டில் பல்ல dot ball. Next one support பண்ணி போய் அடிச்சிருக்காரு, தெரிச்சு போயிருக்கு. அங்கே ஃபீல்டு ஸ்டாப் பண்ணி போட்டாருங்க. நல்ல எஃபோர்ட் ஃபீல்டர்கிட்ட இருந்து ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் பெரிய சுற்று, ஆனால் பேட்டில் பல்ல டாட் பால். பாலோட ஃபிஃப்த் ஒன் விட்டு தட்டியிருக்காரு. சான்ஸ் ஃபார் அங்கே ஃபீல்டை விரட்டி போய்க்கிருக்காங்க. ரெண்டாவது ரன் ரஷ் பண்ணுறாங்களா? நல்ல ஃபீலிங்கை போட்டுங்க. இது வரைக்கும் 2, மூணாவது ரன்னும் ஓட பார்க்குறாங்களா? ஸ்டாப் ஆயிட்டாங்க ரெண்டோட. லாஸ்ட் ஒன் மோர் பால் டார்கெட்டை நிர்ணயிக்க போகிற பந்து அடிச்சாரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போகுதா? ஃபீல்டை விரட்டி போய்க்கிருக்காங்க. ஸ்டாப் பண்ணிடுறாங்களான்னு பார்த்தா போயிடுச்சுங்க. கடைசி பால் பவுண்டரியோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. ஸோ கடைசி பால் போன பவுண்டரியோட 10 ரன் ரேட்டுக்கு மேலே எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னு சொல்லலாம். CETTIPITCHAMPATTY 81 அடிச்சிருக்காங்க. CETTIPITCHAMPATTY 82 டார்கெட். அன்னூர் ஓடி மிஸ் சொன்னால் எங்கள் சைக்கிள் இருக்க போகிறது தாமு, நான் சைக்கிளில் வெள்ளையங்கிரி. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் எங்கள் ரமேஷ். பாலோட ஃபர்ஸ்ட் ஒன் விட்டு தட்டியிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கையில் தான் போகும். குயிக்கராக ஓட்டாங்க. ஒரு ரன். செகண்ட் ஒன் ஓனி மேட்ச் வந்தால் வெள்ளையங்கிரி ஆன் ஸ்ட்ரைக். விட்டு தட்ட பார்த்தாரு. ஒயிட். போன பால் ஒரு ஒயிடு. செகண்ட் ஒன் ரீ பால். செம்ம பேஸில் போட்டிருக்காரு. Dot ball. Next one சுவிட்சுக்கான ட்ரை, காலில் தான் போட்டிருக்கு. லெக் பெயின் ஒரு ரன், டாட் பால். பாலோட ஃபோர்த் ஒன் ஓட்டம்பு லைனில் போடப்பட்ட பந்து, அதை அடிச்சாருங்க. தெளிவாக ஒரு பவுண்ட்ரிங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் செம்பில் போட்டாருங்க. காலுக்குள்ளே பூந்து வந்திருக்கு. சரியான பேசுன்னு சொல்லலாம் எங்கள் ரமேஷ் கையில் இருந்து. நெக்ஸ்ட் பேஸ் பண்ணால் எங்கள் கார்த்தி. திருகல் பந்து நல்லா போட்டிருக்காரு. Dot ball. Dot பாலோட எங்கள் முதல் ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. ஒரு பவுண்டரியே போனாலும் முதல் ஓவரை 6 ரனுக்கு நல்லா போட்டு கொடுத்துருக்காரு எங்கள் ரமேஷ். செகண்ட் ஓவர் போட எங்கள் ஸ்டோக் மனோஜ். ஃபர்ஸ்ட் ஒன் ஒரு இன்சைட் அவுட்டு பாயிண்டில் தெரிச்சு போய்க்கிறதுக்கு பவுண்ட்ரி போயிரும்னு நினைக்கிறேன். போயிடுச்சுங்க குயிக்கராக ஒரு பவுண்ட்ரி.
Second one உடச்சு போட்ட ball, back foot pull shot, chance for கேட்சுக்கு வந்துடுறாரா? கேட்சுக்கு வர முடியலனாலும் பவுண்டரியை ஸ்டாப் பண்ணி கொடுத்துட்டாரு. துரிதமாக வேலை பார்த்து இங்கே வெங்கட் ஒரு சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் மனோஜை ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. ஸோ பாஸாக போன காரணத்தினால கேட்சை பிடிக்க முடியல. ஃபோர்த் ஒன் அங்கே ஃபீல்டர் கைக்கு தான் போகும்னு நினைக்கிறேன். நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அகைன் ஒரு dot ball, back to back 2 dot ball. பாலோட ஃபிஃப்த் ஒன் ஃபுல் பேஸில் எடுத்துகிட்டு வந்து கால் குத்து பந்துன்னு சொல்லலாம். யாக்கிங் லென்த் நல்லா போட்டிருக்காரு. Dot ball. Next one wide. Last one more. நேருக்கு நேர் ஆடிச்சாரு. கண்டிப்பாக தாண்டி போகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும். விரட்டி போய்க்கிருக்காரு ஸ்ரீனி, போயிருச்சுங்க பவுண்ட்ரி. நேருக்கு நேர் ஒரு பவுண்ட்ரி இங்கே பதிவு பண்ணியிருக்காரு. இந்த ஓவரில் முதல் பால் பவுண்ட்ரி, கடைசி பால் பவுண்ட்ரின்னு ஓவரை முடிவு கொண்டு வந்திருக்காங்க. 2 ஓவருக்கு 16 அடிச்சிருக்காங்க. தேர்ட் ஓவர் போட எங்கள் தீபன் சைக்கிளில் தான். First one defence mind set, chance for அடித்து பார்க்குறாரா? ஸ்டெம்பில் அடிக்கலைங்க, கரெக்டாக பேக்கப் நின்றுருக்காரு. டாட் பாலாக மாறுது. செகண்ட் ஒன் சான்ஸ் ஃபார் செம்ம ஹைட்டு போயிருக்கு. டிஸ்டன்ஸ் இருக்கா? கேட்சை பிடிச்சிட்றாங்களான்னு பார்த்தா போஸ்டாருங்க இங்கே நல்லா டேக்கன். ரெண்டாவது பாலில் தீபனுக்கான முதல் விக்கெட்டை எடுத்து கொடுத்துருக்காரு. இங்கே நீ பேஸ் பண்ணா இங்கே ஹரி ஆஸ்டாருங்க. உள்ள வந்த ஃபர்ஸ்ட் பால்லே காற்று எந்த பக்கம் அடிச்சான்னா நான் இந்த பக்கம் அடிக்க போறேன்னு அடிச்சிருக்காரு. நேருக்கு நேர் ஒரு 6. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறையும் மறித்து அடிச்சாரு. சான்ஸ் ஃபார் தாண்டி போயிருந்தா அங்கே வெங்கட் இருக்காரு ஃபீல்டர், அவர் தாண்டி போயிருச்சுங்க. உள்ள வந்த 2 பால்லையும் 2 6 பதிவு பண்ணியிருக்காரு இங்கே ஹரி.
இந்த முறையும்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறையும் ஃப்ளிக்குமாய் அடிச்சிருக்காரு கவர்ஸில். சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருந்தா விரட்டி போய்க்கிருக்காரு மனோஜ். ஸ்டாப் பண்ணி போட்டாரா? பவுண்டரி போயிடுச்சுங்க. இங்கே 2 6 தொடர்ந்து ஒரு பவுண்டரி இங்கே பதிவு பண்ணியிருக்காரு. இங்கே மூணாவதோட last one more. Keeper up to போனார். விக்கெட்டுக்கு வாய்ப்பாக அங்கே அடித்து பார்ப்பாரா? இங்கேயே அடித்து பார்த்துருக்காங்க. டேரக்ட் ஹிட் அடிச்சிருக்குங்க. ஒரு ஸ்டெம்பு தான் தெரியும் அந்த இடத்துல இருந்து பார்க்கும்போது, அதுலேயும் தெளிவாக அடிச்சிருக்காரு. சிங்கிளோட இங்கே மூணாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. ஸோ ஃபார் இந்த ஓவர் பேட் 11 சன்னூர் அவங்களுக்கு தேவையான ஓவராக மாற்றிருக்காங்கன்னு சொல்லலாம். 17 ரன்னை பதிவு பண்ணியிருக்காங்க இந்த ஓவரில். இங்கே 3 ஓவருக்கு இங்கே 33 அடிச்சிருக்காங்க பேட் 11 சன்னூர். வச்சுக்கோங்க. நாலாவது ஓவர் போட இங்கே ரமேஷ் ஓட்டம்பு லைனில் வந்திருக்காரு. விக்கெட்டுங்க. ஸோ பேட்ஸ்மேன் எக்ஸ்போர்ட் பண்ணவே இல்லை, 2 காலுக்குள்ளே பூந்து வந்திருக்குன்னு சொல்லலாம். இங்கே what and face.
Next bats பண்ணால் எங்கள் ராகுல் தரையோட தரையாக தான் போயிருக்கு. அங்கே லாங் ஆனில் ஃபீல்டர் இருக்கார். ஸ்ட்ரோக் மனோஜ் ஒரு சிங்கிள். தேர்ட் ஒன் குயிக்கராக வந்திருக்கு. அங்கே இன் பண்ணிருக்காரு அப்படிங்கிற பட்சத்தில் பவுண்டரி போகாது, விரட்டி வந்து பாலை ஸ்டாப் பண்ணிடுவார். 2 ரன் ஓட்டாங்க கம்ஃபர்டபுளாக. Next one chance for height போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போகலை, ஃபீல்டருக்கு முன்னாடி தான் குத்தும்னு நினைக்கிறேன். அங்கே ஸ்ட்ரோக் மனோஜ் ஃபாஸ்ட்டாக வந்திருக்காரு. அதை விட ஃபாஸ்ட்டாக 2 பேட்ஸ்மேன் ஓடி இருக்காங்க. ஸோ அவங்க டீமுக்கு என்ன தேவையோ அதை பண்ணுறாங்கன்னு சொல்லலாம். எங்கள் பேட் 11 சன்னூர் இப்போதைக்கு. நெக்ஸ்ட் ஒன் விட்டு தட்டியிருக்காரு. அங்கே ராஜ்கமல் ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. நல்ல எஃபோர்ட் ஃபீல்டர்கிட்ட இருந்து டேரக்ட் கிட்டாக இருந்தால் விக்கெட்டாக இருந்திருக்கும். ஆனால் டேரக்ட் கிட்ட அடிக்கலை. ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் சரியான பேஸு கேப்பில் தான் தெரிஞ்சு போயிருக்கு. வெங்கட் இருக்கார் ஃபீல்டர் அப்படிங்கிற பட்சத்தில் இது சிங்கிளாக தான் மாறும். நல்லா ஸ்டாப் சிங்கிள். ஃபஸ்ட்டு 4 ஓவருக்கு 40 அடிச்சிருக்காங்க. ரிமினி இருக்க 4 ஓவருக்கு 42 அடிக்கணும். ஸோ ரமேஷ் அவருக்கு இங்கே ஸ்பெல் கம்ப்ளீட் ஆயிருச்சு. மேட்சுக்கான 5வது ஓவர் போட எங்கள் மாயக்கண்ணன், திண்டுக்கல் மாயக்கண்ணன் ஃபஸ்ட்டு பாலே சுற்றிக்கிட்டு, ஆனால் ஃபீல்டர் கையில் தான் போகணும்னு நினைக்கிறேன். இன்ஃபன்ட் ஸ்டாப் பண்ணிட்டாரு. ஒரு சிங்கிள். செகண்ட் ஒன் ஃபுல்லாக மறுகி வந்தார். உடம்புல தான் பட்டிருக்கு. ஒரு டாட் பால் பதிவு பண்ணியிருக்காங்க இங்கே. தேர்ட் ஒன் பவுலர் கைக்கு போதான்னு பார்த்தா கைக்கு பக்கத்தில் போயிருக்கு. அங்கே லாங் ஆனில் ஃபீல்டர் சீனி இருக்காரு. நல்லா stop single. Next one step out பண்ணி போனார். வேகம் அதன் காரணமாக முன்னாடி போகலை, பந்து பின்னாடி தான் வந்திருக்கு. வேகத்துக்கு இழுத்துட்டு வந்துருச்சுன்னு சொல்லலாம். பாலோட நெக்ஸ்ட் ஒன் உடச்சி போட்ட பால் கட் பண்ணியிருக்காங்க. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருந்தா வெங்கட் பாலுக்கு போறாருன்னு பார்த்தா ஸ்டாப் பண்ணி போட்டாருங்க. இங்கே பவுண்டரி போகலை. இது வரைக்கும் 2 3வது ரன்னும் ஓடிக்கிட்டு இருக்காங்க. ஓட்டாங்க இங்கே. ஸோ அங்கே ரன் அவுட்டுக்கு ட்ரை பண்ணி எக்ஸ்ட்ரா ஒரு ரன்னு, 4 ரன் ஓட்டாங்க இந்த பாலில் இங்கே. நெக்ஸ்ட் ஒன் குயிக்கராக போணுச்சு. பவுலரே போஸ்டாருங்க. பாலை கையில் வச்சுட்டாங்க. யோசிச்சு ஒரு சிங்கிள். 5 ஓவருக்கு 47 அடிச்சிருக்காங்க. ரிமினி இருக்க 3 ஓவருக்கு 35 அடிக்கணும். ஸ்ட்ரோக் மனோஜ் இந்த மேட்ச் ஓவர் போட 18க்கு 35. ஸோ ராகுல் சைக்கிளில் இருக்கார். Manoj to ராகுல். ஃபர்ஸ்ட் ஒன் பவுலர் கைக்கே தட்டி விட்டு ரன்னு பார்த்தா டாட் பாலாக தான் மாறும். 2 ஓவரில். செகண்ட் ஒன் ஃபுல்லாக மறுக்கி போய் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருந்தா அங்கே இன்ஃபண்ட் வெரைட்டி பாலுக்கு போய் சூப்பர் ஸ்டாப்புங்க. லைனில் வச்சு ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இது வரைக்கும் 2 ரன் இந்த பாலில் ஓட்டாங்க. கண்டிப்பாக ஒரு 2 ரன்னாக ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்கான்னு தான் நான் சொல்லணும். இங்கே இன்ஃபண்ட் நல்ல ஃபீல்டிங் எஃபர்ட்.
Third one சுவிட்சுக்கான ட்ரை, திருமணத்தை பார்த்து தெளிவாக போட்டிருக்காரு. இங்கே ஒரு dot ball. Fourth one support பண்ணி போனார். சூப்பர் டெலிவரி. இங்கே லெக்கட்டர் வேரியேஷன் நல்லா போட்டிருக்காரு. Fifth one, one more quicker delivery, back to back dot ball. எக்கச்சக்க டாட் பாலை பதிவு பண்ணியிருக்கான்னு சொல்லலாம். இந்த முக்கியமான ஓவரில் இங்கே மனோஜ் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் இதுவும் சிங்கிளாக தான் மாறும். நல்லா ஸ்டாப், சிங்கிள் சிங்கிளோட ஓவர் முடிவுக்கு வந்திருக்காங்க. What an over! இங்கே மேட்ச் ஓவர், முக்கியமான ஓவரை மனோஜ் சூப்பராக போட்டு கொடுத்துருக்காரு. இங்கே 11 ரன் ரேட் இருந்ததை இங்கே 16 ரன் ரேட்டை மாற்றி கொடுத்துருக்கான்னு சொல்லலாம். இங்கே 50 அடிச்சிருக்காங்க 6 ஓவருக்கு. கடைசி 2 ஓவருக்கு 32. மேட்சுக்கான முக்கியமான ஓவர், மேட்ச் ஓவர். அந்த மேட்ச் ஓவர் போட இங்கே மாயக்கண்ணன் அவரை செலக்ட் பண்ணியிருக்காங்க. 12க்கு 32. ஃபர்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பால் குயிக்கராக வந்த காரணத்தினால பேட்ஸ்மேனால் கம்ஃபர்டபுளாக கனெக்ட் பண்ண முடியல. கேப்பில் தான் விழுகும். 1 ரெண்டாவது ரன் ரஷ் பண்ணுறாங்களா? சீனி விரட்டி பாலுக்கு போயிட்டு ரன் அவுட் அடிக்க முடியலங்க. இந்த பால் 2 run. Second one back foot full shot போனார். இதுவும் ஃபீல்டர் கையில் தான் போயிருக்காங்க. தீபன் இருக்காரு. சான்ஸ் ஃபார் ரெண்டாவது ரன் ரஷ் பண்ணுறாங்களா? விக்கெட்டுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா விக்கெட் கொடுத்துருக்காங்க. இங்கே 1 ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட்டாக மாறி இருக்கு. நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறுகி வந்தார். காலுக்குள்ளே போட்டிருக்காருங்க. 2 காலுக்குள்ளே பூந்து வந்திருக்கு. One more good delivery from Mayakannan. Next one chance for விக்கெட்டுக்கு வாய்ப்பா? அங்கே ராஜ்கமல் நல்லா டேக்கன், முக்கியமான நேரத்தில் நல்ல விக்கெட்டை எடுத்து கொடுக்குறாரு. அடுத்தடுத்து இங்கே ஸோ மேட்ச் ஓவரையும் இது வரைக்கும் நல்லா போட்டுருக்கான்னு சொல்லலாம் மாயக்கண்ணன். நெக்ஸ்ட் ஒன் நீ பேட்ஸ்மேனா இங்கே சத்யா பெரிய சுத்து வேகமாக போட்டிருக்காரு இங்கே கண்ணன். அதன் காரணமாக dot ball. Last one more உடச்சி போட்ட பால் குவாலிட்டியாக ஆடினாருங்க. இங்கே கவர்ஸில் பவுண்ட்ரி போயிருந்தா ஃபீல்டை விரட்டி போய்க்கிருக்காரு. ஸ்டாப் பண்ண முடியலங்க, போயிடுச்சு இங்கே ஒரு பவுண்ட்ரி. ஸோ இது வரைக்கும் நல்லா போட்டுக்கிருந்தாரு. கடைசி பால் ரொம்ப டைமிங் கொடுக்குற மாதிரி முன்னாடியே உடச்சி போட்டார். பவுண்ட்ரியோட எங்கள் 7வது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. 57 அடிச்சிருக்காங்க. ரெமினி இருக்க 6க்கு 25 அடிக்கணும். மேட்சுக்கான கடைசி ஓவர் போட எங்கள் ஸ்ரீனி 6க்கு 25. ஃபர்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் செம்ம ஹைட்டு போயிருக்கு. கேட்சை பிடிச்சிடுறாங்களா? ராஜ்கமல் நல்லா taken, one more taken again இந்த ஸ்டம்பில் பிடிக்கிறாரு எங்கள் ராஜ்கமல். ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணுறாரு எங்கள் ஸ்ரீனி. 5க்கு 25. செகண்ட் ஒன் மறிச்சு அடிச்சாரு. கேப்பில் போயிருக்கு. அங்கே ஃபீல்டர் இருக்காங்க. ஸ்டாப் பண்ணிட்டா சிங்கிளாக தான் இருக்கும். ரெண்டாவது ரன் கால் பண்ணி ஓடிடுறாங்களா? த்ரோவில் தப்பு பண்ணிட்டாரு, ஆனால் பிடிச்சிட்டாரு. 2 மூணாவது ரன்னு நோ சொல்லிட்டாங்க. இவனுக்கு 4 பாலையும் கிளியர் பண்ணணும்.
போட்டாருங்க டாட் பாலிங்க Srini. Well bowl. Fourth one, one more good delivery. எக்ஸலண்டாக போட்டிருக்காரு எங்கள் லெக் கட்டர் வேரியேஷன். பாலோட ஃபிஃப்த் ஒன் நேருக்கு நேர் காலை போட்டு ஸ்டாப் பண்ணிட்டாரு, பவுண்டரி போக விடாமல். ஸோ வேகத்தை கம்மி பண்ணி போடவும் ஒரு ரன்னாக தான் இருக்கும். நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் கீப்பரால் பிடிக்க முடியல, பவுண்ட்ரி போயிடுச்சு. ஸோ பவுண்ட்ரியே போயிருந்தாலும் எங்கள் மேட்சை வின் பண்ணுறாங்க CETTIPITCHAMPATTY Sethupathi memorial. Last மேட்சுக்கான man of the match from Ramesh, CETTIPITCHAMPATTY Sethupathi memorial டீமில் இருந்து பேட்டிங்கில் 2 ஓவர், பவுலிங்கில் 2 ஓவரும் டாமினேட் பண்ணி போட்டார். ஸோ அதை பாராட்டி இங்கே கொடுக்குறாங்க. வாழ்த்துக்கள் ப்ரோ.